பணியிடத்திலிருந்து இடமாற்றம் வழங்கப்பட்டதற்காக ஒரு ஊழியர் தற்கொலை முயற்சியை மேற்கொண்டிருந்தார். இந்த முடிவை அவர் எடுத்ததற்கான காரணம் என்ன தெரியுமா? தான் பணியாற்றிய இடத்திலிருந்து இன்னொரு பணியிடத்திற்கு தான் சென்று வேலை செய்வதற்கான மனநிலையை அவர் முழுமையாக இழந்துவிட்டதுதான். நாம் எல்லோருமே விரும்புவது அதிகம் பிரச்சினைகள் இல்லாத, நாம் நினைக்கின்ற விடயங்களை இலகுவாக பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாழ்க்கையைத்தான். ஆனால் நினைக்கின்ற விடயங்களை இலகுவாக பெற்றுக்கொள்ளக்கூடிய வாழ்க்கை ஒரு புறம் மகிழ்ச்சியாக இருந்தாலும் மறுபுறம் அது எம்மை பலவீனமானவர்களாக மாற்றிவிடும். தானியம் நிரப்பப்பட்ட ஒரு பாத்திரத்தை பார்த்த எலி நீண்ட நாட்களுக்கு உணவு கிடைத்த மகிழ்ச்சியில் பாத்திரத்திற்குள் இறங்கியதாம். நாட்கள் கடக்கின்ற போது தான் தப்பிப்பதற்கான வாய்ப்பும் குறைந்து கொண்டு செல்வதை அந்த எலி உணரவில்லை. பாத்திரத்தில் இருந்த தானியங்கள் முடிவடைகின்ற தருணம் பாத்திரத்தை விட்டு வெளியேறும் வாய்ப்பினை முழுமையாக இழந்த எலி அந்த பாத்திரத்திற்குள்ளேயே இறந்து போனதாம். இவ்வாறுதான் நண்பர்களே, வாழ்வின் மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிப்பது தவறல்ல. ஆனால் எப்போதுமே நான் மகிழ்ச்சியாக மாத்திரம் இருக்க வேண்டும் என்ற மனநிலை வாழ்வில் எம்மை பலவீனமாக மாற்றிவிடும். சௌகரியம் என்பது கூட வாழ்வில் எமக்கு விரிக்கப்பட்டிருக்கின்ற ஒரு வலைதான். அந்த வலையில் நாம் சிக்கி விடுவோமாக இருந்தால் மகிழ்ச்சியான தருணங்களில் மாத்திரம்தான் நாம் நல்ல மனநிலையில் இருப்போமே தவிர அசௌகரியமான சூழ்நிலைகளை எதிர்கொள்ள நேரிடுகின்ற போது வாழ்வில் முழுமையாக உடைந்து விடுவோம். அழகான மனிதர்கள் யார் தெரியுமா? வாழ்வில் இன்பங்களை எதிர்கொள்வது போல துன்பங்களையும் அசௌகரியங்களையும் சிரித்தபடி எந்த மனிதர்களால் எதிர்கொள்ள முடிகின்றதோ அவர்கள்தான் அழகானவர்கள். ஒரு இடமாக இருக்கலாம் அல்லது எமது தொழிலாக இருக்கலாம், ஏன் எம்முடன் இருக்கின்ற மனிதர்களாக கூட இருக்கலாம். எந்த இடத்திலுமே சௌகரியத்தை தேடுவது தவறல்ல. ஆனால் எப்போதுமே சௌகரியத்தை மாத்திரம் விரும்பிக் கொண்டிருப்பது வாழ்வில் எம்மை பலவீனமானவர்களாக மாற்றிவிடும்.